வணக்கம் சார், என் பேர் செல்வமாலினி. நான் வந்து சுகுணார் கோயிலில் அஞ்சு வருஷமாக சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நைட்டு வேலை முடிச்சுட்டு ஒம்பது மணிக்கு ஹரிஸ் ஹோட்டலில் டிஃபன் வாங்கிட்டு பிள்ளைகளை ஹரிஸ் கடைக்கு போயிட்டு வந்தனால அதுகளை எதிர்பார்த்து நின்றுக்கிட்டு இருந்தேன். வழியில் பணப்பை கிடந்துச்சு. நான் எடுத்து பார்த்தேன். ரூபாயாக இருக்கனால கண்ட்ரோல் வண்டி அந்த வழியாக வந்ததை அவங்கள வழி மறைச்சி நிப்பாட்டி அவங்ககிட்ட கொடுத்து, அம்மா உங்கள் பணம் காணான்னா கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னா அவங்க சொன்னாங்க, இல்லை சார் கையில் பணம் மூட்டை கிடச்சிச்சு, அதை தான் சார் உங்கள்கிட்ட கொடுக்குறேன், வாங்கம்மா கம்ப்ளைண்ட் போலீஸ் ஸ்டேஷன் வாங்கம்மான்னு கூப்பிட்டாங்க. நான் என்னால் அன்டைமாக இருக்குது, பிள்ளைய கூட இருக்குது சார், வர முடியாது, காலையில் நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் வரேங்க சார் சொல்லி அனுப்பிச்சி விட்டு அட்ரஸ்ஸு ப்ரூஃப் எல்லாமே கொடுத்து அனுப்பிச்சி விட்டேன். அவ்வளோதான் சார். பணம் உரியவங்ககிட்ட போய் கண்டிப்பாக சேர்ந்தா நல்லது, சந்தோஷம். ஏன்னா வேறு எதையும் எதிர்பார்க்கல சார் சொல்லி சொல்லுவேன்.